பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் மகா பெரியவாளுடைய அறிவுரைகளை பற்றி சொல்ல போகிறோம். அதை கவனிச்சுங்க. எல்லா மக்களுக்கும் பொதுவான சாமானிய தர்மங்களில் அகிம்சையை முதலானது என மனு தர்ம சாஸ்திரம் விதிக்கிறது. எல்லா மக்களுக்கும் பொதுவான சாமானிய தர்மங்களில் அகிம்சை முதலானது என்று மனு தர்ம சாஸ்திரம் விதிக்கிறது. சரீரத்தால் இம்சை செய்யக்கூடாது என்பது மட்டும் அகிம்சை அல்ல. யாருக்கும் எந்தவித கஷ்டமும் ஏற்பட வேண்டும் என்று மனசாலும் நாம் எண்ணக்கூடாது. வாயால் பிறருக்கு கஷ்டம் தருகிற பேச்சை பேசவே கூடாது. சரீரத்தால் இம்சை செய்யக்கூடாது என்பது மட்டும் அகிம்சை அல்ல. யாருக்கும் எந்தவித கஷ்டமும் ஏற்பட வேண்டும் என்று மனசாலும் நாம் எண்ணக்கூடாது. வாயால் பிறருக்கு கஷ்டம் தருகிற பேச்சை பேசவே கூடாது. சகல மக்களும் அனுசரிக்க வேண்டிய சாமானிய தர்மங்களில் முதலாவது அன்பு, அதாவது அகிம்சை. அடுத்தது உண்மை, சத்தியம். உண்மைதான் சத்தியம். இதை வந்து வந்து நம்ம மகாபெரிவோட அறிவுரையை கேட்டு அவரோட பிரகாரம் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். ம குருவே சரணம். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.